அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வந்து வந்தாச்சு. வந்துட்டு இப்போ வந்து மியூசியம், திருவனந்தபுரத்தில் வந்து மியூசியம் இருக்குது, ஜூ இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மியூசியமு இதில் போட்டிருக்கு பாருங்கள், நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது ரைட் சைடு. லெஃப்ட் சைடு வந்து ஜூ. நம்ம அங்கே வந்தாச்சு, ஜூக்கு வந்தாச்சு. ஜூ முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து மியூசியம் போவோம். ஓகே, டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுக்கு வந்து முப்பது ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து பத்து ரூபா, பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. சரியா? நம்ம டிக்கெட் வாங்க பையன் போயிருக்கான்.
பயத்துல ஓடி ஓடி.
டிக்கெட்டு வாங்கிட்டு நம்ம வந்து உள்ளே போவோம். உள்ளே வந்து இங்கே செக்கிங் இருப்பாங்க. கேமராலாம் கொண்டு போகக்கூடாது. கேமரா கொண்டு போனால் தனியாக அதுக்கு காசு கட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாருங்கள், இந்த சைடில் ஃபுல்லாக குரங்கு இருக்கு பாருங்க. இதுவும் ஒரு குரங்கு வகைகள். இந்த இருக்கு பாருங்க, மேலே நிற்க பாருங்க மரத்தில். இந்த சைடு வேற குரங்கு இருக்குது, அந்த சைடு வேற கருங்குரங்கு அந்த சைடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து வீல் சேர் எடுத்தோம் எங்கள் எங்கள் அத்தைக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா வீல் சேரில் வந்து காற்று இல்லை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்க முடியாதவங்க வந்தாங்கன்னா வீல் சேரில் வந்து வாடகை மாதிரி ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. நம்ம சுற்றி பார்த்துட்டு அந்த வீல் சேரை கொடுத்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாச்சு. நம்ம எப்போ சுற்றி முடிச்சுட்டு அந்த வண்டியை கொடுக்கமோ அப்புறமேட்டு அவங்க வந்து ஐநூறுரூவாய் ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அது போக உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுக்கு முப்பது, பன்னெண்டு வயசு வரைக்கும் வந்து பத்து ரூபா. சரியா? இதில் வந்து நிறைய இருக்குது உள்ள. உங்களுக்கு ஃபுல்லாக நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இதை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து வீட்டுக்கு போகணும். இது பாருங்க, இந்த சைடு ஃபுல்லாமே குரங்குகள் தான் இருக்குது. இது அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான வகை குரங்குகள் இருக்குது. காட்டு குரங்கு, அப்புறம் சாதா குரங்கு, கருங்குரங்கு அப்படின்னு சொல்லி நிறைய விதங்கள் இருக்குங்க. சிங்கம், புலி எல்லாமே இருக்குது. இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா குளிக்க போகலான்னு இருக்கோம் திற்பரப்பு ஃபால்ஸுக்கு. இன்ஷால்லா இதை முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு நம்ம முடிச்சுட்டு போவோம். இப்போ பாருங்க ஆந்தை, இது ஒரு ஆந்தை. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நிறைய இருக்கு சுத்தி காட்டுறதுக்கு பாருங்க. இது ஒரு மைனாவா ஏதோ ஒரு கோழி போட்டிருக்காங்க, குரா அப்படின்னு சொல்லிட்டு. இது காடை கிடக்கு இருக்கு. ஒன்னையும் காணோம். இந்த கிளி இருக்கு பாருங்க, அமேசான்ல உள்ளதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க கிளி.
ஃபஸ்ட்டு நாங்கள் வரும்போது நிறைய இருந்துச்சு பறவைகள், விலங்குகள்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ ஒன்றும் காணோம், கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால வராங்க, ஆட்கள் கூட்டமாக வராங்க. அது போக உள்ள காரும் ஓடுது. காருன்னா ஒரு பத்து பேர் பேசஞ்சர் மாதிரி வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் நினைக்கிறேன். எல்லாத்தையும் சுற்றி காமிச்சு முடிக்க நானூற்றம்பது ரூபா. ஏன்னா இறங்கக்கூடாது, காரில் வச்சே ஒவ்வொரு செக்ஷனாக காமிச்சு கூட்டிகிட்டு வருவாங்க. நிறைய கழுகு, முதலை, கள்ளப்பிராந்து இந்த மாதிரி நிறைய இருக்குது. கூலிங்காக இருக்க இடங்கள்லாம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெரிய கழுகு இருக்கு பாருங்க, சரியான கழுகு தெரியுதா? இதோட பெருசா அங்கே நிற்க பாருங்க. ஆளை பார்த்தாலும் வருது பாருங்க. அந்த பெருசா நிற்க பாருங்க ஒரு தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து திருவனந்தபுரம் அந்த ஜூக்குள்ள நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஜூ வந்து சுற்றி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வண்டியும் இருக்குது. இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வண்டிகளும் இருக்குது. இந்த வண்டிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இதில் சின்ன வண்டி இருக்குது. சின்ன வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து நானூற்றம்பது ரூபா வாடகைன்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால இது கொஞ்சம் வாடகை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அது போக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இது வந்து ஒரு முதலை வகையில் இது ஒரு முதலை வகை. இந்த பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, முதலை வகைகளில் இது ஒரு முதலை வகை. நம்ம அப்படியே போவோம் உள்ள. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பறவைகளை பாருங்க. அவ்வளோ அந்த ஃபாரின் பறவை, இதெல்லாம் வெளிநாட்டில் உள்ள பறவைகள் தான் அவ்வளோவுமே. ஆனால் அது பேர்லாம் என்னன்னு தெரியல. நல்லா அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. பாருங்க எத்தனை பறவைகள் இருக்கு பாருங்க.
சாய்பா இது என்னது?
ஆ இதுதான் பறவை. என்ன பறவைலாம் தெரியாது, ஆனால் பறவை இது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பறவைகளை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த பக்கம் பாருங்க, ஜூம் பண்றேன், நல்லா இருக்குல்ல.
நம்ம வந்து இங்கே இந்த ஜூக்கு வந்தால் தான் இந்த மாதிரி பறவைகள்லாம் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதாவது உப்பளங்கள் நிறையா இருக்கும். அங்கே உப்பளங்கள் நிறையா இருக்கும் அப்படின்னா அங்கேயும் அங்கேயுமே இந்த மாதிரி பறவைகள் நிறையா பார்க்க முடியும். அதாவது முதல்லலாம். ஆனால் இப்போ வருதா, இப்போ அந்த சைட்லாம் வருதா அப்படின்னு தெரியல இப்போ. ஏன்னா அப்போங்க அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடில் அதிகமாக இந்த பறவை நாங்கள் பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து எல்லா இடத்துலையும் தண்ணிகள் இந்த வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் தண்ணிகள் என்ன எல்லாம் கம்மியாக இருக்குதா, அதனால பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் அந்த இப்போ வர்றது இல்லை இந்த பறவைகள். இப்போ இந்த மாதிரி ஜூவில் வந்தால் தான் அந்த பறவைகள்லாம் பார்க்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வரிசையாக நிற்கி பாருங்க. இது எப்படி பாருங்க, நல்லா இருக்குல்ல இந்த பறவை. இந்த பறவை ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க. காலை பாருங்க எவ்வளோ நீளமா இருக்கு இந்த பறவை. நல்லா இருக்கு அது ஜம்முன்னு மீனெல்லாம் சாப்பிட்டுட்டு கெதிய நின்றுட்டு இருக்கு. நம்ம தான் அப்படியே உள்ள வந்து பட்னியா இதை பார்த்துட்டு ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு போய் தான் வெளியே போய் தான் சாப்பிடணும். உஷு வாத்தான், அதுக்கு பேர் உஷு வாத்தான். பாருங்க, வாத்தை பார்த்தீங்களா?
அந்த வாத்து வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இது வாத்து தானா அப்படிங்கிறது தெரில. ஆனால் பார்க்குறதுக்கு வாத்து மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு பிளாக் கலரில் பிளாக் அண்ட் ஒயிட்டு லைட்டாக ஒயிட் வந்திருக்கு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா இந்த பறவை, இது வந்து என்ன பறவைன்னு தெரில. ஆனால் இவர் அந்த அவர் இற வைக்க வந்த அவர்கிட்ட போய் அது அவரை காலை காலை போய் கொத்த போது அவரும் நவுட்டி நவுட்டி விட்டுட்டு அவர் இற வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் கொஞ்சம் அசந்தாருன்னா அவரை போய் கொத்திரும் போல இருக்குது. அந்த மாதிரி தான் நிற்கிது. அவர் அவர் தட்டு அவர் கையிலேருந்து போய் வாங்கணும்னு நினைக்கிது. இது நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்கு அவர்கிட்ட. ஏன்னா ரெகுலராக அவங்க இற வைக்கிறாங்க அப்படின்னால அவங்கள்ட்ட விளாடுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு வழியாக அவர் இற வச்சிட்டாரு, வச்சு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்குல்ல. இந்த பறவையோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
உஷு வாத்தான் தண்ணிக்குள்ள இறங்கிட்டு தண்ணி தண்ணிக்குள்ள இறங்கிட்டு
தொட்டி
நல்லா போட்டு மாதிரி போகுது பாருங்க, செமையா இருக்குல்ல.
வெளியில
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கு பாருங்க போர்டை பார்த்தீங்களா? இந்த போர்டில் உள்ளது வந்து இது உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம உள்ள இருக்கான்னு போய் பார்ப்போம். ஓகே, உள்ள இருக்கான்னு போய் பார்ப்போம் நம்ம. இது வந்து எங்க இருக்குது? இங்க இருக்குது, அந்த இருக்கு பாருங்க. தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு?
இது வந்து நம்ம பேர் அந்த போர்டில் என்ன பேர் போட்டுருந்துச்சு, எனக்கு கரெக்டாக பேர் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட யூடியூபரை பாருங்கள். அவங்க வந்து இவ்வளோ நேரம் வந்து ஃபுல்லாக அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடி ஆடி அசைஞ்சு எல்லாம் பேர் என்ன வீடியோ ஃபுல்லாக எடுத்தாப்புல, எடுத்து கால் வலிக்குன்னு சொல்லி இப்போ வந்து உட்காந்துட்டாப்புல. ஓகே, இங்கே பாருங்க, கரடியை பாருங்க, ரெண்டு ரெண்டு சண்டை போட்டுருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு?
கரடி அழகா இருக்குல்ல? கரடி பொம்மை கரடி, பொம்மை கரடி.
பார்த்தீங்களா கரடி சண்டை போடுறத?
அப்போல இருந்து பாருங்கள், இந்த கரடி வந்து ரெண்டு கரடியுமே சண்டை போட்டுகிட்டே இருக்குது. அது வந்து ஹைட்டில் இருக்கு, நல்லா ஹைட்டில் நிற்கிது இந்த க கரடி. நான் இப்போ ஜூம் பண்ணி இருக்கிறதுனால உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது, ஹைட்டு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அதாவது அங்கேருந்து கீழே விழாத அளவுக்கு அது ரொம்ப சேஃப்டியாக ரெண்டுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. அதை பார்க்குறதுக்கே நல்லா நல்லா ஒரு இதாக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி காட்சிகளெல்லாம் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இந்த ஜூக்கு வந்தால் தான் நம்மளால் பார்க்கவே முடியுது.
செமையா இருக்குல்ல கரடி. ரெண்டு நிக்குது, அங்க மேல ஒண்ணு நிக்குது. ஜாக்கிங் நடக்குது அங்கிட்டும் இங்கிட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ கீழெல்லாம் பார்த்து வந்தாச்சு. இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம். இப்போ பாருங்க, இந்த சைடில் எனக்கு நேரம் பின்னாடி இருக்கு இல்லையா, இந்த சைடில் போய் நம்ம இன்னும் பார்க்க வேண்டியிருக்கு. உள்ளே போயிட்டு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள போய் பார்ப்போம். ஓகே, என்னது?
ஆமா,
ஆமையா?
கீழே.
குட்டி ஆமையா?
உள்ள எத்தனை ஆமை கிடக்குது? சோறு வச்சிருக்காங்க.
குட்டி ஆமையா இது? எங்க இருக்கு குட்டி? வந்தாருக்கு பாருங்க ஆமை.
இங்க ஆளுங்க, அதோட பெருசா இருக்கு.
நீங்க கூண்டுக்குள்ள போட்டு இறக்கி
ஆமை தெரியுதா உங்களுக்கு? ஆமை, இதுதான் ஆமை,
ஒரு ஜூம் பண்ணுவோம். மேல எடுங்க.
இது ஆமை. சரி, அப்படி ஆமைக்குன்னு ஒரு தனியாக ஒரு கூண்டு போட்டிருக்காங்க.
எங்க வாங்கிடுவா?
என்ன கோழி உள்ள இருக்கு?
இருக்கு. இது என்ன குருவி?
கோழி ஆமா, அது வேற.
ஏ குருவி.
அங்கிருந்து கேவலம்.
வவ்வாலை பார்த்தீங்களா? வவ்வாலை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே தெரிய மாட்டேங்குது வவ்வால். இதுல அவ்வளோ வவ்வால் தான் மேலே ஃபுல்லாக வவ்வால் தான் நிக்கி. ஒரு வேளை
வா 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 மானு மானு மானு
மான் நிக்குதா? எங்க நிக்கி மானு?
என்ன
எங்க வான்?
மான்.
ஆமா, அந்த நிக்கி மான்.
மான் நிக்கி தெரியுதா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம் கிடக்கு பாருங்க, தெரியுதா?
அட்டன் பண்ணிட்டு
அங்க அங்க வர முடியாது.
செம்மையா இருக்குல்ல சிங்கம். ஆனால் இது வந்து இது இல்லை, என்ன பெடரி, அதில் கை வைக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா பெடரிலாம் இல்லை. அந்த இது இது வந்து பெண் சிங்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண் சிங்கம் இல்லை இது. ஆண் சிங்கம் இது கிடக்கும், ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல இப்போதைக்கு இல்லை. ஆண் சிங்கத்தை தேட வேண்டும். இங்கனக்குள்ள எதுவுமே இருந்த மாதிரி தெரியல. ஆனால் அன்னைக்கு வரும்போது கடந்துச்சு, இன்னைக்கு காணோம். இன்னைக்கு இது மட்டும்தான் இருக்குது. சரியா, இன்னைக்கு வந்ததுக்கு நம்ம இதை பார்த்துட்டோம். சரி, அடுத்த வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஜூம் பண்ணா கரெக்டாக தெளிவா தெரிய மாட்டேங்குது, ஓரளவுக்கு தான் தெரியுது ஜூம் பண்ணா.
ഇത് മറ്റേതാ കേട്ടോ, ഇത് പെൺപുലിയായി.
சரி, நம்ம அடுத்தது பார்ப்போமா?
முடி
இந்த இடத்துல பாரு சிங்கம். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, சிங்கம் வந்துட்டு பாருங்க. நம்ம இதான் தேடிக்கிட்டு இருந்தோம் எல்லாரும். இங்க பாருங்க, ஆண் சிங்கம் வந்துட்டு பாருங்க. ஜம்முன்னு வந்து ஜம்முன்னு வந்து நிற்காங்க பாருங்க ஆளு. இப்போ நிக்க பாருங்க, ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும். ஓகேயா, நம்ம இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், அதுவே வந்துட்டு சிங்கம். இவ்வளோ நேரம் அந்த சைடு நின்று இருந்திருக்கு. செம சூப்பர், அடிபொலி.
உண்மையானதா?
ஆ உண்மையானதா? இல்லை என்னடா எப்படி சொல்லிட்ட?
எனக்கு தூக்கி
உயிரோட நிக்கிறது உண்மையானதா கேட்க?
உண்மையானதா?
ஆமால.
பொய்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எவ்வளவு கம்பீரமா நிக்க பாருங்க சிங்கம், செமையா நிக்க பாருங்க. சூப்பர் சூப்பர், அடிபொலி. அது பெண் சிங்கம் அப்படியே அங் அங்கேயே அங்கேயே நிக்குது.
சின்னதேவா புளிங்க.
சூப்பர்.
யாரு நீங்க அப்படின்னா
நான் அதான் என்னடா நம்ம வந்தோமே, வந்ததுக்கு பார்க்க முடியலையே நினைச்சிட்டு இருந்தேன், வந்துட்டு சிங்கம். ஓகேவா? சரி, அடுத்தாப்புல நம்மள அடுத்தது என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா பலாப்பழத்தை பாருங்க. தெரியுதா உங்களுக்கு பலாப்பழம்? செமையா இருக்கா பலாப்பழம்? சூப்பராக இருக்கு பாருங்க பலாப்பழம். பலாப்பழம் நல்லா இருக்குல்ல? அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க நீர்கோழி இருக்கு பாருங்க. நீர்க்கோழி, நீர்க்கோழியா அது நெருப்பு கோழியா? என்னது மோட்டிவ் டு ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி இதுல போர்டில் போட்டிருக்காங்க. இதை பாருங்க, தெரியுதா?
குட்டியா இருக்கு விடவடைக்க.
அங்கே எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இந்த இதில் இங்கிலீஷில் போட்டுருக்கு பாரு.
The rom mice. Now what do the D?
Okay friends, நம்ம நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா நீர் யானை பாருங்க. நீர் யானை வந்து ஜம்முன்னு குளிச்சுட்டு அப்படி அழகாக கிடக்குது. எத்தனை கிடக்கு பாருங்க. இங்கே ஒன்று கிடக்குதா, அங்கிட்டு ஒரு ரெண்டு கிடக்கு, அந்த அந்த இடத்துல ஒரு ரெண்டு கிடக்கு. தண்ணிக்குள்ளே கிடக்குது. தெரியுதா உங்களுக்கு? பாருங்க,
इतना सारा एक
கரெக்டாக ஜூமிங் ஆக மாட்டேங்குது. தண்ணிக்குள்ளே குளிச்சு குளிச்சு டயர்டாகி பார்த்தீங்கன்னா அந்த நிறைய இது அப்படி வெளியே போய் கிடக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? ஒரு பாறை மாதிரியே இருக்கு பாருங்க நீர் யானை. அப்படி அங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு கிடக்கு ஒரு ஓரமாக. சரி, நம்மளும் போய் சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா காலைல வந்தது பார்த்தீங்களா ஊர்லேருந்து இன்னும் ரெஸ்ட் எடுக்கல. அப்படி பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு நேராக எங்கள் ஜூக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டு ஃபுல்லாக நம்ம ஜூவை சு சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்ஷால்லா இப்போ நான் டக்குன்னு வெளியே போயிட்டு ஏதாவது ஒரு கடையில் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது வந்து என்னது, வில்ஜாக்கா, இது என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மான் மாதிரி இருக்குது. இது மானா, இது இது என்ன மான் அப்படின்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இது என்ன இனம் அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல எனக்கு இது என்ன. ஆனால் மான் மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. இதுக்கு பேர் கௌரிமானா இருக்குமோ? ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. இன்ஷால்லா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வந்து இதை கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது அந்த புள்ளிமானை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம் நம்ம. தெரியுதா உங்களுக்கு? இதை வந்து நம்ம வந்து இப்போ புள்ளிமானை இப்படி பார்த்துட்டு இப்போ பார்த்துட்டோமா நம்ம நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா புலிகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு நேராக அப்படியே மேலே போனோம்னா புலிகள் இருக்குது. அந்த புலிகளை போய் நம்ம அடுத்த அளவு பார்ப்போம். ஜூம் தான் அந்த அளவுக்கு ஆக மாட்டேங்குது. இன்ஷால்லா உங்களுக்கு வந்து நம்ம வேற ஏதாவது ரெடி பண்ணுவோம்.
தெரியுதா?
ம் தெரியுது. ஆனால் ஜூம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அப்படி மங்குது அப்படி.
அப்படியே வேணாம் வேணா விழுந்துருவேன்.
அது ஜூம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
செல்லம் சாமி
செமையா இருக்கு பாருங்க. எது அடிபட்டுருக்கு?
இந்த இந்த மாதிரி
ஆ காலில் அடிபட்டுருக்குன்னு.
இந்த அன்பு ஒன்று
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போய் மானை பார்த்தாச்சா? அப்படி என்ன செய்வோம்னா நம்ம போய் புளியை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது வந்து நம்ம இந்த மாடை பார்த்தா அவங்களுக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுதா உங்களுக்கு?
பாட்டி எந்திக்கூடாது, எந்திக்க முடியாது.
நம்ம பாகுபலியில அந்த ஒரு பெரிய மாடு ஒன்று அடக்குவார்ல, நம்ம பாகுபலியோட பிரதர்.
யாஸ் யாஸ்
ஆமாம், யாஸ் யாஸ் இல்லை அவர் வே வேற ஆள். அந்த அந்த மாடு மாதிரி இருக்கு பாருங்க அந்த மாடு. தெரியுதா உங்களுக்கு?
சார் நம்ம இதையும் பார்த்தாச்சு. அப்படி போகிற வழியில் புலியையும் பார்த்துட்டு அது போக வேற என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு எவ்வளோ கம்பீரமா நிற்க பாருங்க. கொம்பு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க கொம்பு. நம்ம அந்த பாகுபலியில் பார்த்தோம் இல்லையா அந்த மாடு, அதே மாதிரி இருக்கு பாருங்க. அந்த மாடு செம்மையா இருக்குல்ல, ஒட்டம் பிட்டம்லாம் அப்படி பக்காவா இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, கம்பீரமா செம்மையா இருக்குல்ல. அதை பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு மாடு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு மான் வகை பார்த்தீங்களா, செம்மையா இருக்குல்ல மானு. பாருங்க கொம்பு பாருங்க, அந்த கொம்பை எவ்வளோ டிசைனா அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு, சூப்பரா இருக்குல்ல.
சண்டைக்கு சலம் சலம்.
இங்க ஒன்று இருக்கு, அந்த சைடில் ஒன்று இருக்கு, இந்தா பாருங்க அந்த சைடில் ஒன்று இருக்கு பாருங்க.
பிடிச்சிருப்பாங்களே. அது சொல்லு சொல்லு. சலாம் சலாம் சண்டை வச்சிருப்பாங்க.
சிலம்பு சண்டைக்கு வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி சிலம்பு இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, நல்லா இருக்கு.
அதான் சொல்லுங்க, கொம்பு சண்டை, கொம்பு.
சரி சரி சூப்பர். இந்த மானுக்கு பேர் தெரிந்தால் எனக்கு வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இது என்ன பறவை அப்படின்னு தெரியல எனக்கு. நான் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவ்வளோ அப்படியே என்ன சொல்றது, நெட்ட நெட்டையா இருக்குது, ஹைட் ஹைட்டா. என்ன பறவை அப்படின்னு தெரியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய நிற்கிங்க பாருங்க, பாருங்க நிறைய ஏகப்பட்ட இருக்கு இந்த இடத்துல. ஓகே, நம்ம அடுத்த நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மானை பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. அந்த மானு வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க மானு. இந்த மானு தெரியுதா உங்களுக்கு? நம்ம அந்த அங்கிட்டு பார்த்து வந்தோம் இல்லையா, அதே மா அதே மான் வகை தான் இது. ஆனால் கலர் மட்டும் வெள்ளை கலர்ல இருக்கு. Okay super. ஒவ்வொரு மான்லயும் நிறைய வகைகள் இருக்குது என்ன. சரி, நம்ம அடுத்தது என்னன்னு பார்ப்போம்.
நிறைய புள்ளிமான் இருக்குது பாருங்க, நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது ஒன்று ரெண்டு பார்த்துருப்போம். இதில் பாருங்க நிறைய படுத்து கிடக்கு பாருங்க. நல்லா இறை சாப்பிட்டுட்டு நல்லா மரத்துக்கு நல்லா நல்லா படுத்து தூங்குது. இந்த ஒன்று பக்கத்துலேயே ஒன்று கிடக்கு பாருங்க பெருசு, சரியான டயர்டில் படுத்து தூங்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்தால என்ன பாம்பு இருக்குது. பாம்பு நல்லா வெரைட்டியான பாம்புலாம் இருக்குது. அதில் போய் நம்ம பார்ப்போம் சரியா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி எல்லாரும் இங்கே நிற்கிறாங்க. பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. இங்கே பாறையிலேயே குடஞ்சி சிங்கம் மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்க. நல்லா இருக்குல்ல, நேச்சுரலாக இருக்குது. ஆனால் பாறை இது.
உள்ளே டீ கடை இருக்குது. சாயா, சம்சா, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் உள்ளே வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜூவில் இன்னும் பார்த்து முடிக்கல, இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கிட்டு இன்ஷால்லா நம்ம அடுத்த வீடியோ வந்து இதோட தொடர்ச்சியை வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.